நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். வடக்கு மாகாண மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பில் ஆராய்ந்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகளை கடற்தொழில் அமைச்சருக்கு பரிந்துரைக்க உள்ளதாகவும் இவற்றை விரைந்து தீர்ப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண மீனவர்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகள் தொடர்பாக ஆராயும் கலந்துரையாடல் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தலைமையில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. விவசாய உற்பத்தி பொருட்களுக்கு சந்தைகளில் 10% கழிவு அறவிடும் நடைமுறை அடுத்த ஆண்டு ஜனவரியிலிருந்து முழுமையாக ஒழிக்கப்பட வேண்டும். அதற்குரிய நடவடிக்கை எடுக்குமாறு வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளருக்கு பணித்துள்ளேன். இந்த விடயத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு வடக்கு மாகாண விவசாய திணைக்களமும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என வடக்கு மாகாண கௌரவ ஆளுநர் வேதநாயகன் அவர்கள் தெரிவித்துள்ளார். வடக்கு மாகாண விவசாயம் மற்றும் கமநல சேவைகள், கால்நடை அபிவிருத்தி, நீர்ப்பாசன, மீன்பிடி, நீர் விநியோகம் மற்றும் சுற்றாடல் அமைச்சின் துறைசார் மீளாய்வு கூட்டம் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் மாலை ஆளுநர் தலைமையில் இடம்பெற்றுள்ளது. காணி உரிமைக்கான மக்கள் கூட்டணியின் வடபிராந்திய சந்திப்பு யாழ்ப்பாணம் பொதுசன நூலகத்தில் நேற்றைய தினம் காலை இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, மன்னார், முல்லைத்தீவு, வவுனியா என வடக்கு மாகாணத்தின் 5 மாவட்டங்களில் இருந்தும் பிரதிநிதிகள் கலந்து கொண்டு உரிமை தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ளனர்.
வணக்கம், நான் இளங்கோவன். வடமாகாணத்திலே இருக்கும் காணிகள் தொடர்பான பிரச்சனைகளை ஆராய்வதற்காக காணி உரிமைக்கான கூட்டணி அமைப்பு இன்று இங்கு விஜயம் செய்து இங்கு ஒரு கலந்துரையாடல் நடத்தியது யாழ்ப்பாணத்தில். இதில் முக்கியமாக தற்போது வடமாகாணத்தில் இராணுவம் சுவீகரித்த காணிகள் மற்றும் வேறு திணைக்களங்கள் அமைச்சுகளால் சுவீகரிக்கப்பட்ட காணிகள் தொடர்பான பிரச்சனைகள் வந்து முக்கியமாக முன்வைக்கப்பட்டது. இதில் முக்கியமாக இராணுவம் வடபிராந்தியத்தில் பல இடங்களில் காணிகளை சுவீகரித்திருக்கின்றது. இந்த காணிகளை வந்து உடனடியாக திரும்பி தருவதாக NPP அரசாங்கமும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரங்களின் நேரத்தில் அவர்கள் கூறியிருந்தார்கள். அவர்களுடைய இந்த வாக்குறுதியை நிறைவேற்றுமாறும் உடனடியாக நிறைவேற்றி மக்களுடைய காணிகளை தங்களுக்கு திரும்பி தரவும் நாங்கள் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றோம். இங்கிருக்கும் பொதுமக்கள் அனைவரும் அதைத்தான் வலியுறுத்தினார்கள். கட்சி பேதமின்றி இந்த கோரிக்கையை நாங்கள் வைத்திருந்தோம். அதே நேரத்தில் வந்து ஏனைய பிரச்சனைகள், அதாவது தையட்டில் இருக்கும் சட்டவிரோத விகாரை தொடர்பாகவும், அதே நேரத்தில் வேறு பகுதிகளில் அபிவிருத்திக்காக மக்களுடைய காணிகளை வந்து முறையற்ற முறையில் வந்து அரசாங்கம் சுயரிக்க முற்படுவதும் தனியாருக்கு வழங்க முற்படுவதையும் வந்து எதிர்த்தும் இந்த கூட்டத்தில் கருத்து தெரிவிக்கப்பட்டது. அது தொடர்பாகவும் வந்து வடமாகாண ரீதியாக தொடர்ச்சியான நடவடிக்கைகள் எடுப்பதாக இந்த கூட்டணி ஊடாக வடபிராந்தியத்தில் இருக்கிற அமைப்புகள் சேர்ந்து நாங்கள் அதை முன்னெடுப்போம். நன்றி.
இந்தியாவிலிருந்து இலங்கை கடற்பரப்பிற்குள் எல்லை தாண்டி மீன்பிடியில் ஈடுபடும் மீனவர்கள் விவகாரத்தில் மனிதாபிமானம் என்ற பேச்சே இருக்கக்கூடாது என வடமாகாண கடலோடிகள் சங்கத்தின் ஊடக பேச்சாளரும் இணைப்பாளருமான காத்தலிங்கம் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். நேற்று வடமராட்சியில் தனது கடற்தொழில் வாடியில் வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
கிடக்குது, எவ்வளவு கிடக்கப்பா. நாங்கள் எங்கள்கிட்ட நீங்க சாதாரண நிவாரணம் பண்ற ரீதியில மாவு, அரிசியும் பருப்பு இதெல்லாம் கேவலம் கிட்ட நாடா எங்கட நாடு. அரிசிக்கும் மாவுக்கும் சீனிக்கும் எங்கிற நாடா இது? பொன் விளையும் பூமியப்பா இது. இதை முதல் யோசிங்க. இது பொண்ணுக்கே இருக்கிற நாங்கள் நாட்டு காசுக்கே பொண்ணுக்கே இருக்கிற நீங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கி வச்சுட்டு அதுக்கு மேல குப்பை மட்டில் ஏறணும் என்று கதைத்து கொண்டிருக்கிறீர்கள். இப்ப எல்லாம் உடனடியாக செய்ய வேண்டிய வேலை எங்கட நாடு எப்படி வளம் பெற வேணும், எங்க இருந்து இது துவக்க வேணும்ன்றதை யோசிங்க. நன்றி, வணக்கம்.
கொலனாவ பிரதேசத்தில் நிலவி வரும் தாழ்நில வெள்ளப்பெருக்கு பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்கான முக்கிய கூட்டம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. பாதுகாப்பு பிரதி அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர, இளைஞர் விவகார பிரதி அமைச்சர் எரங்க குணசேகர உட்பட மற்றும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம், பிரதேச செயலகம் மற்றும் ஏனைய தொடர்புடைய அதிகாரிகளுடன் இணைந்து கொலனாவ பிரதேசத்தில் திட்டமிடப்பட்டுள்ள கால்வாய் சுத்திகரிப்பு திட்டத்தின் முன்னேற்றம் குறித்து ஆய்வு செய்துள்ளனர். கலந்துரையாடலின் போது திட்டத்தின் செயற்திறனை மதிப்பிடுவது மற்றும் பிரதேசத்தில் நீண்டகால வெள்ள தணிப்பு உத்திகளுடன் அதன் சீரமைப்பை உறுதி செய்வது போன்ற விடயங்கள் ஆராயப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. தற்போது அரிசி 22,000 மெட்ரிக் டன் இறக்குமதி செய்யப்பட்டுள்ளதாகவும் அந்த அரிசியை தற்போது பகிர்ந்தளிக்கும் நடவடிக்கை இடம்பெற்று வருவதாகவும் அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதாரம் மற்றும் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். மேலும் 10,000 மெட்ரிக் டன் அரிசி கிடைக்கவுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். சந்தையின் தேவையை கருத்தில் கொண்டு அரிசி இறக்குமதி கட்டுப்பாடு தளர்த்தப்பட்டுள்ள காலப்பகுதியை நீடிப்பதற்கு அரசாங்கம் தயாராக இருப்பதாகவும் அவர் தெளிவுபடுத்தியுள்ளார். கல்வி சீர்திருத்தங்களுக்கும் அப்பால் பரந்துபட்ட மாற்றம் ஒன்றை மக்கள் கோருவதாகவும் பாடசாலைகளுக்கு இடையில் நிலவும் இடைவெளி இல்லாமல் ஆக்கப்படுவதுடன் தனியார் பட்டப்படிப்பு நிறுவனங்களை ஒழுங்குபடுத்துவதற்கான முறையான வேலை திட்டம் தேவை எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சர் பிரதி கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சுடன் இணைந்த நிறுவனங்களான ஆசிய ஆசிரியர் அபிவிருத்தி நிலையம், தேசிய கல்வி ஆணைக்குழு மற்றும் அரசு சார்பற்ற உயர்கல்வி பிரிவு ஆகிய நிறுவனங்களின் சிரேஷ்ட அதிகாரிகளுடன் இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது பிரதமர் இதனை தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் தொடர்பில் அரசாங்கம் பாராளுமன்றத்தின் ஊடாக உறுதியான தீர்மானத்தை எடுக்க வேண்டும். சுட்டிக்காட்டப்பட்டுள்ள சட்ட சிக்கலுக்கு தீர்வு பெற்றுக் கொடுத்தால் மாகாண சபை தேர்தலை தாராளமாக நடத்தலாம். கால வரையறையின்றி பிற்போடப்பட்டுள்ள மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக உள்ளேன் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இலங்கை கடற்பரப்பில் மீட்கப்பட்ட 115 ரோஹிங்கியா ஏதிலிகளில் 103 பேரை மிரிகானையில் உள்ள தடுப்பு முகாமிற்கு அனுப்புவதற்கு திருகோணமலை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அதே நேரம் அவர்களில் 12 பேரை எதிர்வரும் 31ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிடப்பட்டுள்ளது. அவர்கள் பயணித்த படகின் ஓட்டுநர், அவரது உதவியாளர் உள்ளிட்ட 12 பேரை இவ்வாறு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் குறித்த 103 பேரும் திருகோணமலை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களை இன்றைய தினம் மிரிகானில் உள்ள தடுப்பு முகாமிற்கு அழைத்து வருவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. ஜெர்மனியில் உள்ள நகரில் christmas சந்தையில் மக்கள் கூட்டத்தின் மீது கார் மோதியதில் இருவர் உயிரிழந்ததுடன் 63 பேர் காயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களில் 15 பேரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. காரை செலுத்தி சென்ற சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர் சவுதி அரேபிய பிரஜை என வெளிநாட்டு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறித்த நபர் 2006ஆம் ஆண்டு ஜெர்மனிக்கு சென்றவர் எனவும் அவர் 50 வயதுடைய வைத்தியர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்.
ஜனவரி மாதம் ஆரம்பத்தில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் செய்யவுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் கண்டியில் மகா சங்கத்தினரை சந்தித்ததன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் எதிர்வரும் வருடம் சித்திரை தமிழ் சிங்கள புத்தாண்டிற்கு முன்னதாக நடாத்தப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதற்காக வேட்பு மனுக்களை மீள அழைப்பது பொருத்தமானதாக இருக்கும் என ஜனாதிபதி மேலும் தெரிவித்துள்ளார். மல்வத்து மற்றும் அஸ்கிரி மகாநாயக்க தேரரை நேற்று பிற்பகல் தரிசனம் செய்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி இதனை தெரிவித்துள்ளார். 2025ஆம் ஆண்டில் சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான நாடுகளின் பட்டியலில் இலங்கை 3ஆம் இடத்தில் தரப்படுத்தப்பட்டுள்ளது. CN traveller வெளியிட்டுள்ள புதிய அறிக்கைக்கு அமைய சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலில் இலங்கையும் இடம் பிடித்துள்ளது. வெப்பநிலை, இயற்கை அழகுகள், கடற்கரைகள் உள்ளிட்டவற்றை ரசிப்பதற்காக பெருமளவான சுற்றுலா பயணிகள் இலங்கைக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டு சுற்றுலா பயணிகள் பயணிப்பதற்கான சிறந்த நாடுகளின் பட்டியலில் பிலிப்பைன்ஸ் முதலாம் இடத்திலும் இத்தாலி இரண்டாம் இடத்திலும் பெயரிடப்பட்டுள்ளது. இலங்கைக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளை மேலும் வலுப்படுத்த அமெரிக்கா தயாராக இருப்பதாக தெரிவித்த இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் யூலி சாங் தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்கால அபிவிருத்தி திட்டங்களுக்கு அமெரிக்கா முழுமையான ஒத்துழைப்பை நல்கும் எனவும் உறுதியளித்துள்ளார். மீகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட இருவர் T56 ரக துப்பாக்கியுடன் மேல்மாகாண தெற்கு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். மீகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட நாககவத்தை பகுதியில் கடந்த 14ஆம் திகதி காரில் பயணித்த நபர் ஒருவர் மீது மோட்டார் முச்சக்கர வண்டியில் வருகை தந்திருந்த மூவர் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்த நபர் உயிரிழந்திருந்தார். மேற்படி சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் அதிகாரிகளால் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் புதன்கிழமை காலை மீகொட புக்வத்தை வீதிகள் வைத்து குற்றச் செயலுடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் மேல்மாகாண தெற்கு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
களுத்துறை மொரந்துடுவ பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபானத்துடன் சந்தேக நபர் ஒருவர் வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக மொரந்துடுவ போலீசார் தெரிவித்துள்ளனர். மொரந்துடுவ போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மொரந்துடுவ பிரதேசத்தில் வசிக்கும் 41 வயதுடையவராவார். சந்தேக நபரிடமிருந்து 1080 லிட்டர் 500 மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மொரந்துடுவ போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை புலத்சிங்கள பிரதேசத்தில் சட்டவிரோத மதுபானத்துடன் இளைஞன் ஒருவன் வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளதாக புலத்சிங்கள போலீசார் தெரிவித்துள்ளனர். புலத்சிங்கள போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் புலத்சிங்கள பிரதேசத்தில் வசிக்கும் 21 வயதுடைய இளைஞன் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து 89 லிட்டர் 250 மில்லி லிட்டர் சட்டவிரோத மதுபானம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை புலத்சிங்கள போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.